என்ற இந்த தலைப்பின் வாயிலாக முதன்மையாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு நபித்தோழர் பிலால் இப்னு ரபாஹா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. இவரினுடைய பெயர் எப்படியாவது ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒலித்து கொண்டே இருக்கும். மார்க்கம் தெரியாதவர்கள் கூட பிலால் என்ற இந்த பெயரை அதிகமாக தெரிந்து வைத்திருப்பார்கள். பிலால் என்ற இந்த வார்த்தையை அதிகமாக உணர்ந்திருப்பார்கள். முஸ்லிம் சமுதாயத்திடத்தில் பெரும் நபித்தோழர்களினுடைய பெயரை விடவெல்லாம் இந்த பெயர் அதிகமாக புழங்கப்பட்டிருக்கும். உண்மையிலேயே இந்த பெயர் மட்டுமல்ல, இந்த பெயருக்கு சொந்தக்காரரான அந்த பிலாலினுடைய வாழ்க்கையை நாம் படித்து பார்த்தால் ஒவ்வொரு நொடியுமே கண்ணீர் வடியக்கூடிய அளவிற்கு தான் அவரினுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. யார் இந்த பிலால்? மக்காவில் இவரினுடைய தாய் இரண்டு விதமாக பெயர் சொல்லப்படுகிறது. ஹமாமா என்றும் இவரினுடைய தாய்க்கு பெயர் சொல்லப்படும், சௌதா என்றும் இவரினுடைய தாய்க்கு பெயர் சொல்லப்படும். இரண்டு பெயர்களையுமே நாம் ஹதீஸில் பார்க்கிறோம். இந்த பிலாலினுடைய தாய் ஹமாமா அல்லது சௌதா, இவரும் ஒரு அடிமை. இந்த பிலாலினுடைய தகப்பனார் அவரும் ஒரு அடிமையாகத்தான் இருந்தார்கள். ஹபஷா நாட்டை சார்ந்தவர்கள். ஹபஷா நாடு என்று சொன்னால் கருப்பு நிறம். இப்ப நாம் எல்லாம் ஒவ்வொரு நிலத்தை பொறுத்து நமது நிறங்கள் மாறுபடும். அமெரிக்காவில் ஒருவன் பிறக்கிறான் என்று சொன்னால் அவர்களினுடைய நிறம் வெள்ளை நிறமாக இருக்கும். நமது நாட்டை பொறுத்தவரையில் இரண்டு நிறங்களும் கலந்து இருக்கும். ஹபஷா என்ற ஒரு நாடு இருக்கிறது. அந்த நாட்டில் பிறக்கக்கூடிய எல்லோருமே நிறத்தால் கருப்பர்களாகத்தான் இருப்பார்கள். உதடுகள் தடித்த நிலையில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரினுடைய உருவத் தோற்றம், அவரினுடைய தாயினுடைய பெயர் ஹமாமா அல்லது சௌதா. அவரும் ஒரு அடிமை, அவரினுடைய தகப்பனும் ஒரு அடிமை. அடிமைக்கு இந்த பிலால் பிறந்ததினால் பிலாலினுடைய வாழ்க்கையும் அடிமையாகவே ஆரம்பித்தது. பிலால் ரலியல்லாஹுனுடைய தோற்றம் மிகவும் ஒல்லியாக இருப்பார். பார்ப்பதற்கு மிகவும் உடல் மெலிந்த நிலையில், முடிகளெல்லாம் சுருட்டையான நிலையில், உதடுகளெல்லாம் தடித்த நிலையில், கெண்டை கால்கள் எல்லாம் சுருங்கிய நிலையில். அன்றைய காலத்தில் யாராவது அந்த முகத்தை பார்த்தால் பார்ப்பதற்கு ரசிக்க முடியாத அடிப்படையில் தான் அல்லாஹ் அவரினுடைய தோற்றத்தை அமைத்திருந்தான். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தோற்றத்தை கொண்டோ நிறத்தை கொண்டோ அல்லாஹ் கண்ணியத்தை கொடுக்க மாட்டான் என்பதற்கு பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கிறார். மக்காவினுடைய வாழ்க்கையில் இவரினுடைய தாய் அடிமையாக இருந்ததினால் இவரையும் அடிமையினுடைய சந்தையில் விற்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹுவே தனது வரலாற்றை பதிவு செய்கிறார். என்னையும் அந்த மக்காவினுடைய சந்தையில் அடிமையாக விற்றார்கள். அடிமை என்று சொன்னால் எவ்வாறு நாம் ஒரு ஆட்டை வாங்குவதற்கு முன்னால் அந்த ஆட்டினுடைய துடைகளை கிள்ளி பார்ப்போமோ, அந்த ஆட்டினுடைய விதைகளை பிடித்து பார்ப்போமோ, அந்த ஆட்டினுடைய முதுகுத்தண்டை அமுக்கி பார்ப்போமோ, அதே போன்றுதான் பிலால் ரலியல்லாஹு சொல்கிறார், எங்களினுடைய காலத்திலெல்லாம் அடிமைகளாக அடிமை சந்தையில் நாங்கள் நிற்கும் பொழுது அவர்கள் எங்களை வாங்க வரும் பொழுது நாங்கள் சாகாசம் செய்து காட்ட வேண்டும், எங்களினுடைய உடல் வலிமையை நாங்கள் காட்ட வேண்டும். ஆம், என்னை நீ அடிமையாக எடுத்தால் உனக்கு நான் செருப்பாக இருப்பேன், நான் உடல் வலிமையுடையவன். ஆதலால் எங்களுக்கு பின்னால் நின்று கொண்டு எஜமான்கள் சாட்டைகளால் அடிப்பார்கள், சாட்டைகளால் குத்துவார்கள், எங்கள் உடல்களை எல்லாம் தோலை எல்லாம் கிள்ளி பார்த்து வாங்குவார்கள். அப்படித்தான் அந்த மக்காவினுடைய வீதியில் என்னையும் அடிமை சந்தையில் விற்றார்கள். என்னை யார் உரிமை எடுத்தார் என்று சொன்னால், என்னை யார் வாங்கினார்கள் என்று சொன்னால், மக்காவிலேயே ஒரு பெரும் குலத்தில் பிறந்த உமையா என்று சொல்லக்கூடியவன் என்னை விலைக்கு வாங்கி கொண்டான். என்னை என்ன செய்து கொண்டான்? உமையா என்று சொல்லக்கூடியவன் என்னை விலைக்கு வாங்கி கொண்டான். அவனுக்குத்தான் நான் அடிமையாக இருந்தேன். இரவுகளெல்லாம் ஒட்டகத்தினுடைய உணவுகளுக்காக வேண்டி பேரித்தம் பழத்தினுடைய கொட்டைகளை உடைப்பதும், பகலெல்லாம் அந்த ஒட்டகத்திற்கு பால் கறப்பதுமாகத்தான் எனது வாழ்க்கையினுடைய பயணங்கள் சென்று கொண்டிருந்தது. இப்படி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் எனது எஜமானங்களுக்காக வேண்டி நான் ஒட்டகத்தினுடைய பாலை கொடுத்த ஒரு நாள், எந்த எஜமான் உமையாவும் உமையாவிற்கெல்லாம் மிகப்பெரிய நபராக இருக்கக்கூடிய அந்த அபூஜகிலும் பேசிக் கொண்டிருந்தார்கள். முஹம்மது என்று ஒரு நபர் உருவாகிவிட்டார். அபூ தாலிபினுடைய பேரர், அப்துல் முத்தலிபினுடைய பேரர், அப்துல்லாவினுடைய மகன் அனாதையாக இருந்த அந்த முஹம்மத் இப்பொழுது தன்னை இறை தூதர் என்று பேசுகிறாராமே, ஒரே இறைவனை வணங்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறாராமே, இவையெல்லாவற்றையும் தாண்டி அடிமையும் எஜமானனும் ஒரே இடம் என்று பேசுகிறாராமே, மனிதர்களுக்கு மத்தியில் நிறத்தால் குலத்தால் அடிமை என்ற அந்த கொள்கையால் எந்த வேறுபாடும் இல்லை, எந்த மதிப்பும் இல்லை, தோளால் எந்த மதிப்பும் இல்லை, குடும்பத்தால் எந்த மதிப்பும் இல்லை, அடிமையால் எந்த மதிப்பும் இல்லை. இல்லா பி தக்வா, யார் இறைவனை அஞ்சுவார்களோ அவர்கள்தான் மதிப்புக்குரியவர்கள். அடிமையும் எஜமானர்களும் சமம் என்று பேசுகிறாராமே என்று இரண்டு நபர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பிலாலினுடைய உள்ளத்தில் உதிக்க ஆரம்பிக்கிறது, அது என்ன கொள்கை? அடிமையாகவே எனது தாய் வாழ்ந்து விட்டாள், அடிமையாகவே எனது தகப்பன் வாழ்ந்து விட்டான், நானும் எனது வாழ்க்கையை அடிமையாகவே கழித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எங்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இருக்கிறதா? எங்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய அடிமையினுடைய விலங்கு என்று சொன்னால் சாதாரண விலங்கல்ல. எப்படி இந்தியாவிலே தலித்துகள் நீங்கள் பார்க்கலாம், தலித்துகள் ஒரு சமுதாயத்திலேயே ஒரு தீமை சமுதாயத்தில் பரவ ஆரம்பித்து விட்டால் அது நன்மையாக மாறிவிடும், அவர்களினுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளும். எத்தனை தலித்துகள் அவர்களுக்காக வேண்டி போராடுபவர்களை எதிர்க்கிறார்களா இல்லையா? எத்தனையோ தலித்துகளை பார்க்கிறோமா இல்லையா? அவர்களினுடைய வாழ்க்கைக்கு குரல் கொடுப்பவர்களை கூட இவர்கள் சென்றால் நன்றாக இருக்குமே, இவர்களினால் தான் பிரச்சனை பழக்கப்பட்டு விட்டது, அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம் வந்துவிட்டது. ஆம், நாமெல்லாம் தாழ்ந்தவர்கள் தான், அவர்களெல்லாம் உயர்ந்தவர்கள் தான் என்று அவர்களினுடைய உள்ளம் ஏற்றுக்கொண்டு விட்டது. இப்படித்தான் அன்றைய காலத்தில் பிலாலினுடைய அந்த அடிமை சுதந்திரம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. பிலாலினுடைய யதார்த்தமாகவே ஏற்றுக்கொண்டு விட்டது. நாம் அடிமையாகத்தான் பிறந்தோம், அடிமையாகத்தான் வாழ வேண்டும், அடிமையாகத்தான் சாக வேண்டும் என்ற சிந்தனையில் வாழ்ந்து கொண்டிருந்தவருக்கு ஒரு புதிய ஒரு ஒளி இப்பொழுது பிறக்க ஆரம்பிக்கிறது. அது என்ன? இஸ்லாம். மனிதர்களை சமத்துவமாக பார்க்கக்கூடிய ஒரு கொள்கை இருக்கிறதா? மனிதர்களை ஒரே அடிப்படையில் கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு கொள்கை இருக்கிறதா? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி இந்த பிலால் இப்னு ரபாஹா வருகிறார். எந்த அளவிற்கு இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களின் முதன்மையானவர் என்று சொன்னால், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழு நபர்கள் தான் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அபூபக்கர், அம்மார், இவரினுடைய தாய் சுமையா, சுஹைப், பிலால், மிக்தாத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மொத்த ஏழு நபர்கள் தான் ஆரம்பத்தில். கான அவ்வலு மன் அத்ஹர இஸ்லாமுஹு சப்அத்துன், ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழு நபர்களில் ஒரு நபர் இந்த பிலால் இப்னு ரபாஹா. அபூபக்கர் ரசூலுல்லாஹ் இஸ்லாமியராக இருக்கிறார். Abu Bakr, Ammar, Sumayya, Miqdad, Suhaib, Bilal ibn Rabah, மொத்த ஏழு நபர்கள் தான் அன்றைக்கு இஸ்லாமியர்களாக இருந்தார்கள். அந்த ஏழு நபர்களில் ஒரு நபர் இந்த பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர் பயப்படவில்லை. அவருக்கு தெரியும், நமது கொள்கைக்கு, நமது எஜமானர்களினுடைய கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கையில் நாம் பயணம் செய்கிறோம். சுதந்திரமானவர்களே கொடுமைப்படுத்தப்படக்கூடிய காலம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எவ்வளவு பெரிய ஒரு பணக்காரர், அல்லாஹுவின் தூதர், குறைஷி கோத்திரத்தினுடைய ஹாஷிம் கிளையில் பிறந்தவர், அவர்களே கொடுமைப்படுத்தப்படக்கூடிய காலம். அடிமையாக நாம் இருக்கிறோம். நமது உடலும் உள்ளமும் ஒருவனுக்கு அடிமையாக இருக்கிறது. கண்டிப்பாக நம்மை கொடுமைப்படுத்துவார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். என்றாலும் பிலால் இப்னு ரபாஹா பயப்படவில்லை, அதை கண்டு அஞ்சவில்லை. ஒரு மறுமலர்ச்சி தேவை என்று சொன்னால் இழப்பது நானாக இருந்தாலும் சரி, என்னை நான் இழக்குகிறேன், ஒரு மறுமலர்ச்சி இந்த உலகத்தில் உருவாகட்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய கொள்கை அதுதான். நான் சாகுகிறேன், அடிமை வம்சத்தினுடைய கடைசி சாவு எனது சாவாக இருக்கட்டும். இந்த உலகம் ஒரு சமத்துவத்தின் பக்கம் வர வேண்டும். அடிமைகள் நிறத்தால், மொழியால், குடும்பத்தால் பிரிந்திருக்கக்கூடிய இந்த சமுதாயம் எல்லாம் உம்மத்தன் வாஹிதா, ஒரே சமுதாயமாக மாற வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தில் பிலால் ரலியல்லாஹு இஸ்லாத்திற்கு நுழைந்து கொள்கிறார். ஆரம்பத்தில் வெளிக்காட்டவில்லை, மறைத்து நிற்கிறார். அவரினுடைய எஜமானன் பார்த்துவிட்டால் கொடுமை செய்வார்கள் என்பதனால் பிலால் ரலியல்லாஹு மறைத்து மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ஒரு நாள் இரவிலே பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரவினுடைய நேரத்தினுடைய அந்த மறையக்கூடிய அந்த கடைசி நேரத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகிறார். சப்தமிட்டு குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுகிறார். பிலாலை எழுப்புவதற்காக வேண்டி அவரினுடைய எஜமானன் உமையா வரும்பொழுது பிலாலினுடைய அந்த வணக்கத்திலே ஒரு மாற்றத்தை பார்க்கிறார். எந்த முஹம்மதினுடைய கொள்கை இந்த மக்காவில் துடைத்தெறிய வேண்டும் என்று ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோமோ அந்த முஹம்மதின் கொள்கையை எனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கருப்பு நிறத்த அடிமை பெண்ணின் மகன் ஏற்றுக்கொண்டு விட்டானா என்ற கோபத்திலே அடிக்குகிறார், அடிக்குகிறார். ஒரு கட்டத்தில் பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எத்தனை கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டாலும் சரி, இந்த கொள்கையை விட்டு நான் வெளியேற மாட்டேன். அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எல்லாம் அடிமைகள், நான், சுஹைப், மிக்தாத், பிலால், நாங்கள் எல்லாம் அடிமைகள். எங்களை எல்லாம் ஒரே நேரத்தில் பாலைவனத்தில் போட்டு கொடுமை செய்வார்கள். எல்லாரினுடைய ஆடைகளும் கலட்டப்பட்டுவிடும், பாலைவனத்தினுடைய மணலில் போட்டு சுடுபடுத்துவார்கள். அவர்கள் அந்த வேதனைப்படுத்தும் பொழுதெல்லாம் ஒரு வார்த்தையைத்தான் எங்கள் நாவிலிருந்து எதிர்பார்ப்பார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரினுடைய கொள்கையை நிராகரித்து விட்டோம், லாத்தையும் உஸ்ஸாவையும் எங்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டோம் என்ற ஒரு வார்த்தையை எங்களிடத்திலிருந்து எதிர்பார்ப்பார்கள். வேதனை தாங்காமல் கொடுமைகள் உச்ச-, உச்சத்தை அடைந்த பொழுது நாவளவில் நாங்கள் எல்லோருமே மறுத்து விடுவோம். இல்லா பிலால் இப்னு ரபாஹா, பிலால் மறுக்கவே மாட்டார். அல்லாஹ் வஹி அறிவித்தான், அல்லாஹ் வஹி அறிவித்தான். நாவால் நீங்கள் அல்லாஹ்வை மறுத்தாலும் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். உங்களினுடைய உள்ளம் ஈமானிலே நிரப்பமாக இருக்கிறதா இல்லையா? நாவால் மறுத்து விடுங்கள். அவர்கள் ஒரு கட்டத்திலே உங்களை அதிகமாக கொடுமை செய்தால் நாவால் அல்லாஹ்வை திட்டிவிடுங்கள், இஸ்லாத்தை திட்டிவிடுங்கள், முஹம்மதை திட்டிவிடுங்கள், குர்ஆனை விமர்சித்து விடுங்கள். உங்களினுடைய உள்ளம் நிரப்பமா இருக்கா இல்லையா? நான் உள்ளத்தை பார்க்கிறேன் என்று வஹி வந்ததற்கு பிறகும் கூட எல்லோரும் மறுத்து விடுவோம். கொடுமை தாங்க முடியாமல். கொடுமை என்று சொன்னால் சாதாரண கொடுமைகளா? ஆடைகள் கலட்டப்பட்டு பாலைவனத்திலே நிர்வாணமாக படுக்க வைக்கப்படுவார்கள். அந்த உஷ்ணம் இன்னும் அதிகமாக மாறுவதற்காக வேண்டி பாலைவனத்தினுடைய அந்த கற்களை தூக்கி நெஞ்சிலே வைத்து விடுவார்கள். சாட்டைகளால் அடித்துக் கொண்டே இருப்பார்கள், நெருப்பிலே போட்டு வாய்த்துக் கொண்டிருப்பார்கள், தண்ணீரிலே போட்டு, அம்மார் சொல்கிறார், தண்ணீரிலே போட்டு மூழ்கடித்துக் கொண்டே இருப்பார்கள். எப்படி ஒரு கோழியை இரண்டு கம்பங்களில் கெட்டி நாம் எப்படி கிரில்லாக சுத்தி கொண்டிருப்போமோ, எப்படி நாம் தந்தூரி சிக்கன் செய்து கொண்டிருக்கிறோமோ, இதே போன்று இரண்டு கைகளையும் காலையும் ஒரு கம்பலே ஒரு கம்பத்தில் கெட்ட வைத்து இரவு முழுவதும் கீழே நெருப்பை மூட்டி விடுவார்கள். ஒரு கட்டத்தில் அந்த நெருப்பு முதுகை அரித்து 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 எங்கள் முதுகிலிருந்து வரக்கூடிய இரத்தமும் சலமும் அந்த நெருப்பை அணைத்து விடும். ஆனால் பாவிகள் எங்களை விடமாட்டார்கள். அந்த அளவிற்கு கொடுமை செய்தார்கள். ஒரு கட்டத்தில் அந்த உமையா சொல்கிறான், பிலால், பிலால், உன்னிடத்தில் ஒன்றை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீ மட்டும் இந்த இஸ்லாத்தை புறக்கணிக்காவிட்டால், இந்த இஸ்லாத்தை நீ விட்டு விலகாவிட்டால், அரபு சமுதாயத்தில் நீ கேள்விப்படாத சித்திரவதைகளை எல்லாம் நீ அனுபவிப்பாய். பிலால் ரலியல்லாஹு சிரித்துக் கொண்டு சொன்னார், உமையா, உமையா, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்காக வேண்டி அரபு உலகம் அல்ல, முழு உலகத்தில் என்னை போன்ற ஒரு பொறுமையாளியை நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய். நீ எவ்வளவு வேண்டுமையானாலும் கொடுமை செய்து கொள், என்னை போன்ற ஒரு பொறுமையாளியை நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய். பொறுமையாகவே தான் நான் இருப்பேன். ஒரு கட்டத்தில் அபூஜஹில் எல்லாம் அழைக்கிறான் உமையாவை, பிலால் கொடுமைப்படுத்தாதே, பிலால கொடுமைப்படுத்தாதே, அவர்கள் அடித்தால் திருந்தக்கூடிய கூட்டம் இல்லை, அவர்களை நாசுக்காக பேசி கையாண்டு கொள், எப்படியாவது நீ அன்பாக பேசிவிடு, கொஞ்சம் இரக்கமாக பேசு. விடுதலை, சுதந்திரம், உணவுகள், திருமணம் என்று அவர்களினுடைய உள்ளம் அடிமைகள் எதை விரும்புவார்களோ அந்த வார்த்தைகளை சொல்லி நீ கொஞ்சம் பக்குவமாக கையாளு, அவர்கள் மாறிவிடுவார்கள். உமையா தனியாக பிலாலை அழைத்துச் செல்கிறான். பிலால், உனக்கு தெரியும், உனக்கு தெரியும் அரபு பெண்களினுடைய அழகை பற்றி. பிலால், உனக்கு தெரியும் சுதந்திரம். ஒரு இந்த உலகத்தில் ஏன் வாழுகிறாய்? ஒரு அடிமைக்கு சுதந்திரம் என்று சொன்னால் அவ்வளவுதான், அதற்கு நிகர் அவர்களுக்கு அதுதான் உலகம். அவர்கள் சுதந்திரம் அடைந்து விட்டால் அன்றைய தினத்திலிருந்து தான் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். உனக்கு சுதந்திரம், உன்னை நாங்கள் விடுதலை செய்து விடுகிறோம். மக்கள் மன்றத்திற்கு முன்னால் ஒரு முறை உனது உள்ளத்தில் நீ மறைத்துக்கொள், உனது உள்ளத்தில் நீ மறைத்துக்கொள். ஒரு முறை லாத்தையும் உஸ்ஸாவையும் நான் ஏற்றுக்கொண்டேன் என்று மக்கள் மன்றத்திற்கு முன்னால் நீ சொல்லிவிட்டால் எங்களினுடைய கௌரவம் பாதுகாக்கப்படும். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எனது நாவுக்கு சக்தி இல்லை, அஹதுன் அஹத் என்ற இந்த ஒரு வார்த்தையை விட்டுவிட்டு மற்றொரு வார்த்தையை பேசுவதற்கு எனது நாக்குக்கு சக்தி இல்லை, எனது நாவுகளுக்கு சக்தி இல்லை என்பதாக பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மறுக்க ஆரம்பிக்கிறார்கள். உமையா என்று சொல்லக்கூடிய அந்த கொடூரமானவன், அடித்தும் பார்த்து விட்டோம், பொறுமையாகவும் கையாண்டு விட்டோம், இதற்கு பிறகு இவர் திருந்தப் போவதில்லை, ஆதலால் இவரை கொலை செய்து புதைத்து விடலாம் என்பதாக நினைத்து பிலால் ரலியல்லாஹுவை கொலை செய்வதற்காக வேண்டி ஹரமை விட்டு வெளியிலே இழுத்துச் செல்கிறார்கள். ஒரு நாயை எப்படி கழுத்திலே சங்கிலிகள் மாட்டப்பட்டு சிறுவர்களெல்லாம் கல்லால் அடிப்பார்களோ அதே போன்று பிலாலினுடைய கழுத்தில் சங்கிலிகள் மாட்டப்பட்டு குழந்தைகள், பைத்தியக்காரர்கள் எல்லாம் கல்லை தூக்கி அடித்துக் கொண்டு பிலாலை கொலை செய்ய போகிறோம், ஹரமினுடைய எல்லைக்கு ஹரமிலே கொலை செய்ய மாட்டார்கள், ஹரமுக்கு வெளியிலே நாங்கள் கொலை செய்ய போகிறோம் என்று பிலால் ரலியல்லாஹுவை ஒரு நாயை இழுப்பதை போன்று இழுத்துச் செல்கிறார்கள். இந்த உம்மத்தினுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால் உருவாக்கப்பட்ட முதல் நபித்தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த காட்சியை பார்த்து சப்தமிடுகிறார்கள். அல்லாஹுதான் இறைவன் என்ற ஒரே காரணத்திற்கா பாவிகளா இவரை கொலை செய்ய போகிறீர்கள்? இல்லை, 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 இறைவன் உங்களை ஒருபொழுதும் மன்னிக்க மாட்டான் என்று பிலால் ரலியல்லாஹு சப்தம் இடி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு சப்தமிடுகிறார்கள்.
அந்த உமையாவிடத்தில் பேசுகிறார்கள், உமையா, இப்பொழுது சொல்கிறேன், இந்த பிலாலுக்கு எத்தனை திருகத்தை நீ தீர்மானிக்கிறாயோ அத்தனை திருகத்தை நான் தந்து விடுகிறேன், பிலாலை என்னிடத்தில் நீங்கள் தந்துவிட வேண்டும். உமையா யோசிக்கிறான், செத்து தொலையக்கூடிய ஒரு மிருகம் சாவுவதற்கு முன்னால் உடல் முழுவதும் இரத்தங்கள், உடல் முழுவதும் காயங்கள், இதற்கு பிறகு இந்த அடிமை பிழைக்க மாட்டார், இதற்கு பிறகு இவரை அடிமையாக எவன் வாங்கினாலும் இவர் அதற்கு புரோஜனம் இல்லாத ஒரு நபர், உடல் முழுவதும் காயங்கள், இரத்தங்கள் வடிந்து கொண்டிருக்கிறது, வேதனையினுடைய ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, ஐந்து வருடம் ஆறு வருடம் என்பதாக தொடர்ச்சியாக வேதனை செய்யப்பட்ட அந்த நபர் இப்பொழுது அந்த உமையா சொல்கிறான், இவரை ஐந்து தங்க காசுகளுக்கு நான் தந்து விடுகிறேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனே ஐந்து தங்க காசை எடுத்து கொடுக்கிறார். அந்த உமையாவும் ஹிந்தாவும் இரண்டு நபர்களும் நின்று கொண்டு சிரிக்கிறார்கள். அபூபக்கர், அபூபக்கர், ஐந்து தங்க காசு அல்ல, திர்ஹமன் வாஹிதா வ நிஸ்ஃபன் வாஹிதா, ஒரே ஒரு தங்க காசு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அரை தங்க காசு தந்தால் கூட இந்த சாகக்கூடிய இவனை நான் உன்னிடத்தில் தந்திருப்பேன். ஐந்து தங்க காசை கொடுத்து இந்த அடிமையிடத்திலே உனது செல்வத்தை நீ வீண்விரயம் செய்து விட்டாயே. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், உமையா, உமையா, மிஅத்த தராஹிம், இவருக்கு நீ நூறு தங்க காசு அல்ல, அல்ப தராஹிம், ஆயிரம் தங்க காசுகள் என்று நீ சொல்லி இருந்தாலும் உனது முகத்திலே தூக்கி எறிந்து விட்டு இந்த பிலாலை நான் கைப்பற்றி இருப்பேன். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வாங்குகிறார்கள். வாங்கியவுடன் சொன்ன முதல் வார்த்தை, என் அன்பு சகோதரனே, அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் உங்களை விடுதலை செய்து விட்டோம். பிலால் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு வசந்தம் பிறக்க ஆரம்பிக்கிறது. நிரந்தரம் இல்லை. காரணம், சுதந்திரமானவர்களை அடி வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பிறகு இவர் அடிமை என்ற சங்கிலியிலிருந்து விடுபட்ட விடுபடப்பட்டிருக்கிறாரே தவிர இவருக்கு அந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டதினால் கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருந்தது. என்றைக்கு பிலால் விடுதலை செய்யப்பட்டாரோ அன்றைய தினத்திலிருந்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நிழலுக்கு நிழலாக மெய்காப்பாளராக இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார்கள். பிலாலினுடைய ஒரு பெயர் என்ன? பிலால் எப்படி ஹாலித் இப்னு வலீதிற்கு சைஃபுல்லா, அல்லாஹுவின் வாள், ஹம்சா ரலியல்லாஹுக்கு அசதுல்லா, அல்லாஹுவின் சிங்கம் என்று சொல்லப்படுமோ, பிலால் ரலியல்லாஹுக்கு ஒரு சிறப்பு பெயர் முஅத்தினு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதருக்காக வேண்டி பாங்கு சொல்லக்கூடிய நபர், அல்லாஹுவின் தூதரினுடைய அழைப்பாளர் என்று இவருக்கு பெயர் மாற்றப்படுகிறது. அல்லாஹுவின் தூதரினுடைய பாதுகாவலராய் அல்லாஹுவின் தூதருக்காக வேண்டியே தனது வாழ்க்கையை அளிக்க ஆரம்பித்து விடுகிறார். தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை, உறவுகளும் இல்லை. இவரின் பொருட்டால் தான், இவரின் காரணத்தினால் தான் நமது வாழ்க்கையிலே ஒரு சமத்துவம் பிறந்து விட்டது, நமது வாழ்க்கையிலே விடுதலை கிடைத்து விட்டது. ஆதலால் இந்த இறை தூதருக்கு நிழலாகவே நாம் வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடையே தனது வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார், மக்காவினுடைய வீதிகளில் நான் சோதிக்கப்பட்டதை போன்று யாரும் சோதிக்கப்படவில்லை.
மக்காவின் வீதியில் நான் கொடுமைப்படுத்தப்பட்டதை போன்று யாரும் கொடுமைப்படுத்தப்படவில்லை. ஒரு கட்டத்தில் மூன்று நாட்கள் உணவில்லாமல் பசியின் காரணத்தினால் துடித்துக் கொண்டிருந்தேன். நானும் பிலாலும் அந்த பிலாலிடத்தில் இருந்த அந்த ஒரு சில பேரித்தம்பழங்களை சாப்பிட்டு நானும் பிலாலும் பயணம் செய்து கொண்டிருந்தோம். அல்லாஹுவின் தூதர் தனது கொடுமைக்கு நிகராக ஒருவரை சொன்ன ஒரு செய்தி இந்த பிலால் ரலியல்லாஹு, நானும் பிலாலும் கொடுமை செய்யப்பட்டதை போன்று உலகத்தில் யாரும் கொடுமை செய்யப்பட்டதில்லை. நானும் பிலாலும் பயமுறுத்தப்பட்டதை போன்று உலகத்தில் யாருமே பயமுறுத்தப்பட்டதில்லை. நானும் பிலாலும் மூன்று நாட்கள் சாப்பிடாமல் பிலாலினுடைய அந்த தோல்பையிலே இருந்த ஒரு சில பேரித்தம்பழங்களை சாப்பிட்டு எங்கள் வாழ்க்கையை கழித்திருக்கிறோம் மக்காவில் என்று அல்லாஹுவின் தூதர் தனது கொடுமைக்கு நிகராக பிலாலினுடைய கொடுமையை வைத்து பார்த்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரினுடைய வாழ்க்கை இப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுதுதான் அல்லாஹுவின் தூதருக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான், நீங்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத்து செய்து விடுங்கள். அல்லாஹுவின் தூதரும் ஹிஜ்ரத்து செய்கிறார், பிலால் ரலியல்லாஹுவும் ஹிஜ்ரத்து செய்கிறார்கள். முதல் பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவி கட்டப்படுகிறது. மஸ்ஜித் நபவியிலே முதல் முறையாக அல்லாஹ்வின் தூதரை இமாமாக கொண்டு ஜமாஅத்து தொழுகை நடைபெறுகிறது. இப்பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களோடு ஆலோசனை செய்கிறார்கள், ஐந்து நேர தொழுகைக்கு நாம் மக்களை எவ்வாறு அழைப்பு கொடுக்கலாம்? சில சகோ சில சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நேரம் வரும் பொழுது நாம் கொட்டடிக்கலாம், தஃப்ஸ் அடிக்கலாம், மக்களினுடைய காதுகளில் அது சப்தமாக விழ ஆரம்பித்து விடும், நேரம் வந்துவிட்டது என்று மக்கள் பள்ளிக்கு வருவார்கள். சில நபித்தோழர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த யூதர்களை போன்று நாம் நெருப்பை மூட்டலாம். அந்தந்த வக்து வரும் பொழுது ஒரு உயரமான மாலை மலைக்கு மேலே நாம் நெருப்பை மூட்டிவிட்டால் மக்களினுடைய பார்வையில் அந்த நெருப்பு தெரியும் பொழுது வக்து வந்துவிட்டது, பள்ளிவாசலுக்குள் செல்லலாம் என்பதாக மக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆலோசனையை சொல்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், எல்லோரும் தூங்கச் செல்லலாம், அல்லாஹ் நமக்கு ஒரு முடிவை காட்டுவான் என்பதாக எல்லோரும் தூங்கச் செல்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கனவிலே அல்லாஹ் ஜிப்ரீலை கொண்டு வருகிறான். உமர் ரலியல்லாஹுனுடைய கனவிலே அல்லாஹ் ஜிப்ரீலை கொண்டு வருகிறான். அல்லாஹுவின் தூதருக்கு ஜிப்ரீல் பாங்கு சொல்லக்கூடிய முறை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற அந்த பாங்கினுடைய அந்த முறையை கற்றுக் கொடுக்கிறார். அல்லாஹுவின் தூதர் தனது நபித்தோழர்களை அழைக்கிறார்கள். எல்லா நபித்தோழர்களும் நின்று கொண்டிருக்கும் பொழுது பிலாலை தனியாக அழைத்தார்கள். பிலாலே, பிலாலே, இதோ இந்த மதீனாவிற்கு மேலே ஏறுங்கள், நான் உங்களுக்கு சில வார்த்தை கற்றுத்தருகிறேன், அதை கொண்டு மக்களை அழைப்பு கொடுங்கள், இதுதான் இந்த உம்மத்தினுடைய அழைப்பு என்பதாக அல்லாஹுவின் தூதர் முதல் அழைப்பு அல்லாஹுவின் பக்கம். இன்றைக்கு நாம் பாங்கு சொல்ல சொல்லக்கூடிய இந்த முறையை முதல் முறையாக இந்த உலகத்தில் முதல் பாங்கு ஒரு நபரினுடைய வாயிலிருந்து ஒலித்திருக்குமேயானால் இந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் மேலே ஏறுகிறார். பிலால் பாங்கு சொல்கிறார். உமர் ரலியல்லாஹு ஓடி வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இதே வார்த்தையை இதே குரலோடி நான் கனவிலே நேற்று இரவு பார்த்தேன். அபூபக்கர் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதே வார்த்தையை இதே குரலை நேற்றைய தினம் நான் கனவிலே பார்த்தேன் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், எனக்கும் கனவில் தான் அல்லாஹ் தெளிவைப்படுத்தினான். அன்றையிலிருந்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் இந்த உம்மத்தினுடைய பாங்கு கொடுக்கக்கூடிய முஅத்தின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் இந்த பூமியில் பாங்கு சொல்வார்களோ அவரினுடைய சப்தம் எந்த அளவிற்கு செல்லுமோ அந்த அளவிற்கு உலகத்தில் வாழக்கூடிய, கடலில் வாழக்கூடிய ஹத்தல் ஹூத், அல்லாஹ்வின் தூதர் சொல்வார், பொந்துகளில் இருக்கக்கூடிய நம்லுன் எறும்புகள் உட்பட ஹத்தல் ஹூத், கடலில் இருக்கக்கூடிய அந்த மீன்கள் வரை எல்லாம் அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடும். உலகத்தில் யார் பாங்கு சொல்கிறாரோ அவருக்காக வேண்டி அவர் சப்தம் எத்தனை மீட்டர்களுக்கு எவ்வளவு தூரம் கேட்குமோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும், செடிகள், கொடிகள், புறாக்கள், காக்காக்கள், கடலில் இருக்கக்கூடிய மீன்களில் இருந்து பொந்துகளில் இருக்கக்கூடிய எறும்பு வரை அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாங்கு சொல்லக்கூடிய நன்மையையும் முதல் சஃபிலே நிற்கக்கூடிய நன்மையையும் எனது உம்மத்து அறிந்து கொள்ளுமேயானால் குழுக்கள் போட்டுத்தான் எனது உம்மத்து முன்னால் வந்து கொண்டிருப்பார்கள். நான் தான் பாங்கு சொல்வேன், நான் தான் முதல் சஃபிலே நிற்பேன் என்று குழுக்கள் போடுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறினார்.